வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று சிவபெருமான் மற்றும் karudan இருவருக்கும் இடையே நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வை பற்றி பார்க்கலாம். கருடனுக்கும் சிவனுக்கும் இடையேயான ஒரு ஆழமான உரையாடல், அது அவனுடைய வாழ்க்கையே மாற்றி வைத்த ஒரு நிகழ்வு. கதையை முழுமையாக கேளுங்கள், நீங்கள் மறக்க முடியாத ஒரு ஆன்மீக உணர்வை பெறுவீர்கள். karudan vaigundamத்தில் இருந்தபோது அவனுக்குள் ஒரு சந்தேகம் எழுந்தது. இந்த உலகில் யாருடைய பக்தி மிக உயர்ந்தது? யார் உண்மையான இறைவன்? இந்த கேள்விக்கான பதிலை பெற அவன் ஒரு நாள் திருமாலிடம் சென்றான். ஓம் நமோ நாராயணா, பெருமாளே, இந்த உலகில் யாருடைய பக்தி மிக உயர்ந்தது? உங்களின் பக்தியா அல்லது சிவபெருமானின் பக்தியா? திருமால் மெதுவாகச் சிரித்தார். கருடா, பக்தியின் உயர்வை கணக்கிட முடியாது. ஆனால் நீ அதை தெரிந்து கொள்ள புனித தலங்கள் சென்று தேடி விடையை பெறலாம். ஒரு பயணம் சென்று வா என்றார். karudan திருமாலை வணங்கி பயணத்தை தொடங்கினார். karudan காசிக்கு வந்து கோவிலுக்கு செல்லும் வழியில் ஒரு முதியவர் பிச்சை எடுத்துக் கொண்டு இருந்தார். ஆனால் அவரது முகத்தில் ஒரு புன்னகை காணப்பட்டது. karudan அவரிடம் ஒரு சந்தேகம் கேட்டார். மகனே, உன் முகத்தில் மகிழ்ச்சி தெரிகிறது, எதனால்? நீ யாரின் பக்தன் என்றார். அதற்கு முதியவர், நான் சிவனை வழிபடுகிறேன். சிவனது பெயரைச் சொல்லும்போதே எனக்குள் இனம் புரியாத மகிழ்ச்சி கிடைக்கிறது என்றார். karudan அசந்து போகிறார். இதில் ஏதோ ஒரு ரகசியம் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். அடுத்ததாக karudan காசி விஸ்வநாதர் கோவிலில் சென்று தரிசனம் செய்கிறார். karudan கோவிலுக்குள் நுழைந்ததும் அவர் சிவலிங்கத்தைக் கண்டு மெய் சிலிர்க்கிறார். அந்த இடத்தில் சிவபெருமான் தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். karudan அவர் முன் வந்து தலை வணங்கி, சிவபெருமான் மன்னிக்கவும், எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. யாருடைய பக்தி மிக உயர்ந்தது? திருமாலின் பக்தியா, உம்முடைய பக்தியா என்று கேட்டார். சிவபெருமான் புன்னகையுடன் கண்களை திறந்து கருடனை பார்த்தார். கருடா, நீயே கூறு, பக்தி என்பது யார் மீது வைத்தாலும் உண்மையாக இருந்தால் அது சிறப்பானது அல்லவா என்றார். karudan இன்னும் புரிந்து கொள்ள முடியாமல் திகைப்புடன் இருந்தார். karudan பதிலை அறிய முடியாமல் மௌனமாக இருக்க சிவபெருமான் அவருக்கு அருள் புரிந்து கூறினார். கருடா, நீயே பார்த்தாய், அந்த முதியவர் எதுவும் இல்லாதவனாக இருந்தும் எங்கள் பெயரை கூறி மகிழ்கிறான். உண்மையான பக்தி மனதார வந்தால் அது எந்த தெய்வத்திற்கானதாக இருந்தாலும் அது உயர்ந்ததே. karudan சிவபெருமானின் அருள் பெற்று அவர் உண்மையை உணர்கிறார். சிவபெருமானே, உங்கள் அருள் எனக்கு கிடைத்தது. உண்மையான பக்தி யாரிடம் இருந்தாலும் அதுவே உயர்ந்தது என்பதை புரிந்து கொண்டேன் என்றார்.
கருடா, நீ எப்போது என் பெயரை உச்சரித்தாலும் நான் உன் அருகிலேயே இருப்பேன் என்றார் சிவபெருமான். கருடனின் முகம் மகிழ்ச்சியுடன் ஒளி வீசியது. அவர் உண்மையான பக்தியை உணர்ந்தார். நண்பர்களே, இப்படியான கருடன் உண்மையான பக்தியின் அருமையை புரிந்து கொண்டார்.